ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். 4 சென்ட் லேண்ட் ஏரியாவில் நல்ல பெரிய வீடு, பட்ஜெட்டில் வேணும், வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மேடை வச்சு கார் பார்க்கிங்கோட வீடு பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா செம ஆப்டாக இருக்குங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்லேருந்து 2 பெட்ரூம் நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிச்சனை 10க்கு 16 சைஸில் பெரிய ஒரு டைனிங் அண்ட் கிச்சனை பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டில் வாஸ்து வந்து பார்த்திங்கன்னா பார்த்து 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 வீட்டை கட்டியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வீடெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேருங்க. செப்பரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கார் பார்க்கிங் கொடுக்குற மாதிரி ஒரு வீடு கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, லேண்ட் ஏரியா ஜாஸ்தியாகவும் நமக்கு வந்து இன்னும் வீடு ரொம்ப பெருசாகவும் பட்ஜெட்டில் இருக்கணுங்க அப்படின்னு ஒரு கோட்பாடை வைக்கிறீங்க. அம்மிக்கல் ஆட்டங்கள் நமக்கு இருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கோங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் வச்சு செப்பரேட் கார் பார்க்கிங்கோட வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை 4 சென்ட்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் plan பண்ணி செம்ம மாதம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வீடாக வந்து பார்த்திங்கன்னா 30 அடி தார் ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. லேசர் கட்டில் பெரிய கேட் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. செப்பரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கார் பார்க்கிங் 10க்கு 16 சைஸில் பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. சின்ன ஒரு சிட் அவுட்டுக்கும் பார்க்கிங்க்கும் ஒரு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பார்ட்டிஷன் மாதிரி கொடுத்துருக்குறது இந்த வீட்டோட பிரம்மாண்டங்க. இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸும் பார்க்கிங் வால் டைல்ஸும் பார்க்குறக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் நமக்கு உடனே வீடு கட்டி குடியேறக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் நம்மகிட்ட சைட்டு நிறைய அவைலபிளாக இருக்குங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலையில் இடம் சூப்பராக விட்டுருக்குறாங்க. நமக்கு வந்து வாசலில் குறையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் நமக்கு தண்ணி தொட்டி நமக்கு போர்வெல்லும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. தேக்கில் வந்து பார்த்திங்கன்னா டோர் பெரிய டோர் கொடுத்துருக்காங்க வடக்கு பார்த்து. டோர் ஓப்பன் உள்ளே போனால் லிவிங் ஹால் 10க்கு 16ங்கிற சைஸில் பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிசைனாக வந்து பார்த்திங்கன்னா பண்ணி கொடுத்துருக்காங்க. கார்னரில் எல் டைப்பில் DTCP approved, plan approved, borewell, bank loan facility பண்ணி தர மாதிரி பண்ணி தரப்படுங்க. இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான இந்த பட்ஜெட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த வீடு கொண்டு வந்திருக்காங்க. டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. நமக்கு கிச்சன்லேருந்து வெளியே போகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சசபிள் டோர் கொடுத்துருக்காங்க வெளியே போகிறதுக்கு ஸ்டேர்கேஸ்க்கு. 10க்கு 16 சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, நச்சுன்னு லாப்ஸு, ரேக்ஸு, நமக்கு விண்டோஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்குறாங்க.
இந்த மாஸ்டர் பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடுன்னு வாங்கினா இந்த மாதிரி வாங்கணுங்க. சொந்த பந்தங்களாம் ஆச்சரியம் அடைஞ்சிருவாங்க இந்த மாதிரி வீடு வாங்கினா. கட்டுனா இந்த மாதிரி கட்டணுங்க. 4 சென்ட்டாக இருந்தாலும் நச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஆடல் பாடலாக கட்டியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் வந்து நமக்கு 10க்கு 12ங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் நமக்கு பிளான் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் 25 லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இந்த பிரம்மாண்டமான 4 சென்ட் 2 BHK with car பார்க்கிங்கோட வீட்டோட மொத்த விலை நமக்கு 53 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 53 லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு செம்ம வர்த்துங்க. வாஸ்துல குறையில்லாமல் இந்த வீட்டை கட்டி அசத்தளிக்கிறாங்க போங்க. அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மிக்கல் ஆட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வாஷிங் மிஷின் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர்கேஸ் கீழே கொடுத்துருக்காங்க. நல்லா நேர்த்தி இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. இந்த வீடு கோயம்புத்தூர் அன்னூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க.